Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு குருமா எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து உருளைக்கிழங்கு மோஸ்ட்லி வந்து வேக வச்சு தான் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து நம்ம டக்குன்னு வந்து ஈஸியாக யாராவது கெஸ்ட் வந்தாங்க இல்லாட்டி நம்ம வெளியில் போயிட்டு வந்து செய்யணும் அப்படின்னா வந்து டக்குன்னு இதை செஞ்சு முடிச்சிடலாம். இல்லை கிளம்புற ஸ்கூலுக்கு கிளம்புற நேரத்தில் செய்யணும்னாலும் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து எப்பயும் போலயே சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. அதில் வந்து பட்டை, கிராம்பு, பிரியாணி எல்லாம் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. அதுலேயே தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கட்டும். இதில் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் சேர்க்கலை. இப்போ வந்து நான் தான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, இது வந்து அவசரத்துக்கு டக்குன்னு குயிக்காக செய்கிற குருமான்னு. அதனால் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்க்கலை. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணும்னா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நான் வந்து இது வந்து குயிக்காக செய்கிறதுக்காக தான் இன்றைக்கி நான் சொல்லிகிட்ருக்கேன். அதனால் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அதில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் வறுவலுக்கு கட் பண்ணுவேன்ல, வறுவலுக்கு பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். வேக வச்சு நம்ம குயிக்காக செய்யறதுனால இந்த மாதிரி கட் பண்ணாதான் உருளைக்கிழங்கு சீக்கிரமாக வெந்துடும். ஆல்ரெடி வந்து உருளைக்கிழங்கு வந்து சீக்கிரமாக வேகிறது தான். அதனால வந்து இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா வந்து குயிக்காக ஒரு 10 நிமிஷத்துலேயே குழம்பு முடிஞ்சிடும். சாரி, குருமா முடிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உருளைக்கிழங்கு வந்து அரைவாசி வெந்துடுச்சு. இதில் வந்து சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அது சேர்த்தா தான் நல்லா குருமாக்கு டேஸ்ட்டாக இருக்கும் எப்பயுமே. நான் வந்து இந்த ஸ்பூன் வச்சு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் வீட்டில் அரைச்சது சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வந்து இப்போ வீட்டில் அரைச்ச இல்லைன்னா சக்தி சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் இருக்கும்ல, அதை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு லைட்டாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்து கிண்டி விடலாம். கிண்டி விட்டு ஒரு 3-4 நிமிஷம் ஒரு கொதி வரட்டும். இல்லாட்டி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நான் வந்து என்னென்ன அரைச்சி ஊற்றுறேன்னு காட்டுறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து குருமா வந்து ஒரு கொதி வரதுக்குள்ள தேங்காய் எடுத்திருக்கேன். சோம்பு எடுத்திருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்தனால பச்சை மிளகாய் வந்து நான் ஒரு சின்னதாக ஒரு பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் சேர்க்கலன்னா வேண்டாம். அதே மாதிரி வந்து கசகசா வந்து ஒரு அரை ஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ வந்து குருமா வந்து நல்லா ஒரு கொதி வந்துட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போது மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அப்படியே இப்போது நம்ம பேஸ்ட்டை அரைச்சோம்ல, அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 3-4 நிமிஷம் வந்து நல்லா கொதி வரட்டும். இல்லாட்டி ஒரு 5 நிமிஷம் கூட இருக்கட்டும். அப்போ தான் வந்து குருமாவோட அது எல்லாம் மர்ஜ் ஆகும் நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை தூவுனா நம்மளோட வந்து உருளைக்கிழங்கு குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு குருமா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து நான் இன்றைக்கி சப்பாத்திக்காக பண்ணிக்கிறேன். நீங்கள் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கு பண்ணால் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.